அண்ணாமலையை ரிலேட்டடாக புகழ்ந்து பேசினது, அண்ணாமலை உங்களை புகழ்ந்து பேசினது, ஏற்கனவே பாஜகவுடைய பி டீம் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இது மேலும் அந்த கருத்தை வந்து வலுப்படுத்துகிற மாதிரி இருக்கும் இல்லையா?
நீங்கள் சந்தித்தாலும் பி டீம் தான், சந்திக்கிறனாலும் பி டீம் தான் உங்களுக்கு. நான் ஏன் பி டீமு? ஏன்னா ஏ டீமு Dmk இருக்கிறதுனால நான் பி டீமாக இருக்கேன். சும்மா ஏதாவது சொல்லிட்டு இருக்கிறது தானே முடியும்.
பாஜக வந்து உங்களை இழுக்கிறதுக்கு முயற்சிக்கிறாங்களா இல்லையா?
இதெல்லாம் ஒரு சிறுமல்ல விளையாட்டு. கோட்பாட்டு அளவில் நான் ரொம்ப தூரத்தில் இருக்கேன் இவங்களோட. சும்மா போட்டு குழப்பிக்குவேன்.
உங்களை பாஜக இழுப்பதற்கு முயற்சிக்கிறது அப்படின்ற ஒரு கருத்து முன்வைக்கப்படுது.
இதெல்லாம் யார் உங்களுக்கு உங்களுக்கு சொல்ல?
இல்லை சமூக வலைதளங்கள் அந்த மாதிரி தான் நீங்கள் சேர்ந்துருவீங்களோ அப்படின்ற மாதிரியான கருத்து இருக்கு சார்.
நாங்கள் என்ன வடம் இழுத்தா விளையாடுறோம்? இன்னும் 4 மாதம் இருக்குது தேர்தலுக்கு. என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சிரும்ல எல்லாருக்கும்.
இல்லை இதுவரை தனிச்சு நிற்கிறோம் அப்படின்ற ஒரு உறுதியோடு இருக்கீங்களா சார்?
நீங்கள் கொஞ்சம் பொறுமை காக்க மாட்டேங்கிறீங்க எல்லாரும். கொஞ்சம் பொறுத்துருங்க, என்ன நடக்குதுன்னு தெரியுங்களா? அவசரப்படாது.
வரக்கூடிய தேர்தலில் தனித்து நிற்போம் அப்படின்ற ஒரு உறுதிப்பாடோடு இருக்கீங்களா, இல்லை கூட்டணி அமைவதற்கான வாய்ப்பு இருக்குமா?
நான் தனித்து நிற்பேன், தனித்துவத்தோடு நிற்பேன். எத்தனை தடவைக்கு சொல்றது?
ஓகே சார், நன்றி நன்றி சார், நன்றி.